Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்திருக்க பைசன் இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்குது. அவர் எல்லா படத்துலையும் வர மாரி தான் இந்த படத்துலையும் கதை சொல்லியிருக்காரு. அவர் எல்லா படத்துலையும் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கூட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு குடும்பம், அந்த கூட்டை உடச்சிக்கிட்டு அது முன்னேறி பறந்து போகணும் அப்படின்றது தான் அவரோட கதையாக எல்லா படத்துலையுமே சொல்லியிருப்பார். அதேமாரி இந்த படத்துலையும் ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்காரு. இந்த படம் தீபாவளிக்கு வந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம் தானே போய் பார்க்க முடியும் அப்படின்னும் போது இந்த படத்தை போய் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்தமாரி ஒரு படமாக இந்த படம் எடுத்திருக்காரு. ஓகே காய்ஸ், வாங்க ஃபுல் கதையை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பேசப்போற படம் துருவ் விக்ரம் நடிப்பில் மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் காலமாடன். மாரி செல்வராஜ் படம்னா அதுல ஒரு உண்மை குரல், ஒரு சமூக தாளம், ஒரு மனித மனக்கதை இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி பயணம்தான் பைசன் காலமாடன்.
கபடி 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 கபடி.
கதை தொடங்குது. துருவ் விக்ரம் ஒரு சாதாரண கிராமத்து இளைஞன். அவனோட கனவு தன்னுடைய கிராமத்துக்காக கபடி மைதானத்துல ஒரு முறை பைசன் மாதிரி போராடணும். அவன் வெறும் விளையாட்டு வீரன் இல்ல, அவன் ஒரு கோபமுடைய மனிதன். அவனுடைய தந்தையிடமிருந்து வந்த அந்த ஆத்திரம், அந்த வலி அவனோட கண்ணுல ரொம்ப அழகா தெரியும். அவன் வாழ்க்கை மெதுவா மாறுது. அவன் வெற்றி பெறணும்ன்ற தாகத்துக்கும் சமூகத்துல அவன் எதிர்கொள்ளும் தடைகளுக்கும் நடுவேதான் கதை நகருது. சாதி, பாசம், அதிகாரம் இந்த மூன்று வார்த்தை தான் படத்தோட உயிர்.
கபடி கபடி.
கபடின்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன?
துருவ் விக்ரம் பைசன் மாதிரி பளிச்சுன்னு தெரிகிறார். அவரோட நடிப்பு ரா ஆன உண்மை நிறைந்தது. சில காட்சிகளில் அவர் சொல்லாமலே உணர்ச்சிய முகத்துல காட்டுறார். அதுதான் ஒரு நல்ல நடிகனோட அடையாளம். அவனோட ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு வலியும் நம்ம மனசுல ஒரு தடம் வைக்குது. அதனால தான் ரசிகர்கள் சொல்றாங்க, இது துருவோட லைஃப் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்.
நம்ம ஊர்ல பிறந்துட்டு கபடி பிடிக்காம எவனாவது இருப்பானா?
இசை பக்கம் தென்மா இசை உணர்ச்சியோட கலந்த ஒரு வெடிப்பு. தீக்கொளுத்தி பாடல், அதுல உள்ள ஆழமான லாங்கிங், வலி படம் முடிந்ததும் கூட காதுல ஓடிக்கொண்டே இருக்கும். சினிமாட்டோகிராஃபி தேனி ஈஸ்வர் ஒவ்வொரு காட்சியையும் பெயிண்டிங் மாதிரி எடுத்திருக்கார். கபடி காட்சிகளில் கேமரா அசத்தலா வேலை செய்திருக்குது.
ஆனால் அதே கபடி தான் கடைசியாக என் புள்ளை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்னு தெரியும்.
படத்தின் உணர்வு: இது வெறும் விளையாட்டு படம் இல்ல. இது ஒரு மனிதனோட உணர்ச்சி பயணம். அவன் எவ்வளவு தள்ளப்பட்டாலும் அவன் மீண்டு நிக்கிறான். அதுதான் பைசன். மாரி செல்வராஜ் சாதி, சமூகம், மனிதம் எல்லாம் கலந்த ஒரு ரியலிஸ்டிக் ஸ்கிரீன் பிளே கொடுத்திருக்கார். சில இடங்களில் படம் கொஞ்சம் மெதுவா போகலாம். ஆனா அந்த ஸ்லோ பேஸ் கதை நம்மை அந்த கிராமத்துல சேர்த்த மாதிரி ஃபீல் தருது.
நம்ம ஊர் காட்டில் இருக்கிற சின்ன சின்ன கோவலம் எவ்வளோ பெரிய ரவுடித்தனமா மாறி உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும்.
முடிவாக சொன்னா, பைசன் காலமாடன் ஒரு மனிதனின் வலி, பாசம், போராட்டம் சொல்லும் கதை. துருவ் விக்ரமோட நடிப்பு, டென்மாவின் இசை, மாரி செல்வராஜ் அவர்களின் ரியலிஸ்டிக் ரைட்டிங் இதெல்லாம் சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த திரை அனுபவம் தருது. இது ஒரு மாஸ் பிளஸ் மெசேஜ் படம். முடிச்சு சொல்லணும்னா, பைசன் காலமாடன் ஒரு மனிதனின் வலிமை என்னன்னு காட்டுற சினிமா. ஸ்டார் ரேட்டிங் 4/4. படத்தோட ஒவ்வொரு காட்சியும் கத்துற மாதிரி உண்மை.
தீபாவளிக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு கபடி விளையாட்டு மையப்படுத்தி எடுத்திருக்காங்க. கபடி விளையாட்டு போராட்டத்துக்குள்ள நடுவில் எவ்வளோ அந்த இதுக்குள்ளே அரசியல் இருக்குது, அது பற்றி மட்டுமே அழகாக சொல்லி எடுக்கப்பட்ட ஒரு படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் தியேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.